இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை கவிஞர் கபிலன். H M P V virus முதன் முதலில் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? விடை இரண்டாயிரத்தி ஒன்று. எந்த இந்திய நகரம் பெண்கள் வேலை செய்ய சிறந்த இடம்? விடை பெங்களூரு. ஓய்வு பெற்ற மோப்ப நாய்களை தத்தெடுக்கும் சேவையை அறிமுகப்படுத்தியது எது? விடை சிஆர்பிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் தரவரிசையில் இந்தியாவின் இடம் என்ன? விடை எண்பத்தைந்து. எந்த பயிரை முதன் முதலில் விண்வெளியில் முளைக்க வைத்தது isro? விடை தட்டைப்பயிறு.